அகில இந்திய சட்டப்பேரவை தலைவர்கள் கூட்டத்தை தில்லி சட்டப்பேரவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவின் சட்டப்பேரவை வரலாறு தொடங்கிய நாள் இது என கூறினார். மத்திய சட்டசபையின் முதல் சபாநாயகராக பெரும் விடுதலை போராட்ட வீரர் விட்டல்பாய் பட்டேல் விளங்கினார் என அவர் தெரிவித்தார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சபையில் நடைபெறும் மாநாட்டில் அனைத்து சபாநாயகர்கள், துணை சபாநாயகர்கள், சட்ட மேலவைகளின் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள் கலந்து கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஜனநாயகத்தில் நாடாளுமன்றமும் சட்டப்பேரவைகளும் முக்கிய அங்கங்கள் என்று கூறினார். நாடாளுமன்றமோ சட்டப்பேரவையோடு சரியாக இயங்கவில்லை என்றால் ஜனநாயகத்தின் மீதான கேள்விகள் எழும் என்று அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றமும் சட்டப்பேரவையும் எழுச்சியுடன் செயல்படுவது அவசியமானது என்று அவர் வலியுறுத்தினார். இந்த மாநாட்டில் தில்லி ஆளுநர் வினய்குமார் சக்சேனா, முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் உரையாற்றினர். உத்தராகண்ட் மாநிலம் சமோலியில் ஏற்பட்ட மேக வெடிப்பு மற்றும் கடும் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை சீரமைத்து மீட்புப் பணிகளை துரிதப்படுத்துவது தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார். இதில் காவல்துறை மற்றும் மீட்புத் துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீட்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ள முகாமிற்கு நேரில் சென்றார். குல்சாரி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள முகாமிற்கு சென்ற அவர் அங்குள்ளவர்களை சந்தித்து நேரில் ஆறுதல் கூறினார். இந்த இக்கட்டான வேளையில் தமது அரசு அவர்களுடன் துணை நிற்பதாகவும் அனைத்து உதவிகளும் செய்து கொடுக்கப்படும் எனவும் பாதிக்கப்பட்டவர்களிடம் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உறுதியளித்தார். ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் நீண்ட தூரம் ஊர்ந்து செல்லும் நிலை உருவானது. யுக்ரைனின் 160 ட்ரோன்களையும் வான்வழி ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்பு உதவியுடன் யுக்ரைனின் 33 ட்ரோன்களை வழிமறித்து தாக்கி அழித்ததாகவும் தங்கள் நாட்டின் பிரைன்சிக் பகுதியில் 12க்கும் மேற்பட்ட ஆளில்லா ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுமார் 2 மணி நேரத்தில் யுக்ரைனின் இறகு பொருத்தப்பட்ட 20 ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளது. ஈரானின் சிஸ்தான் மற்றும் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் ஊடுருவிய தீவிரவாதிகள் மீது நடத்திய தாக்குதலில் 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு உளவுத்துறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி அமைந்துள்ள இந்த மாகாணத்தில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை சுற்றி வளைத்தனர். அப்போது தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு பாதுகாப்பு படையினர் தகுந்த பதிலடி கொடுத்தனர். நீண்ட நேரம் நீடித்த இந்த துப்பாக்கிச் சண்டையில் 6 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் 2 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீவிரவாதிகளிடமிருந்து லேசர் வசதியுடன் கூடிய ஆயுதங்கள், அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இயந்திர துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
புதிதாக உருவாக்கப்பட்ட இரண்டு விதமான வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வடகொரியா அதன் தலைவர் கிம் ஜாங் உன் முன்னிலையில் ஏவி சோதித்தது. ஏவுகணை தாக்குதலில் இருந்து தற்காத்துக் கொள்ளும் திறனை மேம்படுத்தும் வகையில் வெவ்வேறு இலக்குகளை இந்த ஏவுகணைகள் தாக்கி அழித்தன. இந்த சோதனை வடகொரியாவின் தொழில்நுட்ப திறனை நிரூபிப்பதாக அமைந்தது என கொரியன் செய்தி முகமை தெரிவித்துள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் செத்தேஸ்வர் புஜாரா அனைத்து வடிவத்திலான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் முன்னணி வீரர்களில் ஒருவராக திகழ்ந்த புஜாரா 103 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 7195 ரன்களை குவித்துள்ளார். 19 சதங்களையும் 35 அரை சதங்களையும் அவர் அடித்துள்ளார். அவரது அதிகபட்ச ஸ்கோர் ஆட்டமிழக்காமல் எடுத்த 206 ரன்களாகும். 5 ஒருநாள் போட்டிகளில் விளையாடிய அவர் 51 ரன்களையும் 71 T20 போட்டிகளில் விளையாடி 1556 ரன்களையும் பெற்றுள்ளார். 20 ஓவர் போட்டிகளில் ஒரு சதத்தையும் புஜாரா அடித்துள்ளார். ஓய்வு பெறுவதை அறிவித்த 37 வயதான புஜாரா தனக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனையை சிக்கிதா தனிபார்த்தி படைத்துள்ளார். கனடாவில் இன்று நடைபெற்ற 21 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் காம்பவுண்ட் பிரிவு ஆட்டத்தின் இறுதி சுற்றில் சிக்கிதா கொரியாவின் எரின் பர்க்கை எதிர்கொண்டார். இதில் 142-136 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று சிக்கிதா சாம்பியன் பட்டம் வென்றார்.